ஹரிவோம். siththargal வரிசையில் நம்ம இன்றைக்கி நிறைய siththargalஐ பார்த்துருக்கோம். அருள்மிகு கோடி சுவாமிகள், அருள்மிகு ஸ்ரீ kanakapattiyar, அந்த மாதிரி நிறைய வரிசைகளில் தாத்தா சித்தர்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய தண்டையார்பேட்டையில் இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம் சொல்லுங்கள்? விபூதி சித்தர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சித்தர். இவர் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pollachi பக்கத்தில் சங்கம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். இவரை நான் நேரில் போய் பார்த்தேன். பார்த்தோன்னே என்ன பண்ணார், எனக்கும் siththargalுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கே தெரில. முதல் முதல்ல கோடி சுவாமிகளை பார்க்கும்போதே உலகம் புறான்னு சொன்னாங்க. இவர் என்ன பண்ணார், பக்கத்தில் உட்கார வச்சுட்டு பாட்டு போடு, கொஞ்சம் நேரம் கேட்போம் அப்படின்னு சொன்னார். 2-3 பாட்டெல்லாம் போட்டோம், கேட்டோம். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னேன். இல்லை இல்லை உட்காரு அப்படின்னாரு. என் கூட வந்திருந்தவங்களுக்கு ஒரு மருத்துவ சம்மந்தமான விஷயம், இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி. அப்புறம் எனக்கு என்னாச்சு, ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோட்டு வாங்கி வச்சுருந்தேன், புது நோட்டு. நம்ம இந்த ஜோதிட குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லி. சரி ஒரு ஆசை, சாமி தானே, சித்தர் தானே, இன்றைக்கி siththargalஐ பார்க்குறதே பெரிய அபூர்வம். சரி போய் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கலாம்னு சொல்லிட்டு நோட்டை கொடுத்தேன். பாருங்கள், அந்த நோட்டு கொடுத்த உடனே வாங்கி வச்சுட்டார். என்கிட்ட பேனா கேட்டார், பேனா இல்லை. பேனா அப்படிங்கிறார். ஒருத்தர்கிட்ட பேனா இருந்துச்சு, அதை வாங்கி எழுத ஆரம்பித்தார். எழுதிட்டே இருந்தார். அந்த எழுதுகிற வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ எழுதிட்டே இருப்பார். எழுதி முடித்தோடனே அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காருனார். அப்புறம் கடைசியில் சரி நோட்டை கொடுப்பாருன்னு பார்த்தா கொடுக்கவே இல்லை. siththargalினுடைய முயற்சிகள் நமக்கு தெரியாது, எப்படி செய்வாங்க என்ன செய்வாங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்கிட்ட நான் ஒரு உறுதியை பார்த்தேன். நம்ம எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உறுதியான தெளிவான பதில்கள் அது ஆச்சரியமாக இருந்தது, பிரமிக்க வச்சது. இவருக்கு விபூதி சித்தருங்கிற பேர் ஏன் வந்துச்சுன்னா, எல்லாருக்குமே விபூதி கொடுக்குறாரு, இவர் மேலேயும் விபூதி பூசிக்கிறார். நான் குறைஞ்சது ஒரு 6 மணி நேரம் அவர் கூட இருந்திருக்கேன். அந்த 6 மணி நேரம் உட்கார்ந்த அந்த சித்தர் எந்திரிக்கவே இல்லை. உட்கார்ந்த பாட்டுக்கு உட்கார்ந்ததான், இப்படி நகர்ந்தார் இப்படி நகர்ந்தார், ஆனால் நகரவே இல்லை. திடீர்னு ஒரு அம்மா வந்துச்சு, உளுந்த வடையெல்லாம் நிறைய கொண்டு வந்துச்சு. நான் முன்னாடியே தான் உட்காந்துருந்தேன், ரொம்ப ஃபேஸ் டு ஃபேஸ். அதுக்கு பேர் நேத்திர தீட்சைன்னு சொல்லுவாங்க, கண்களால் தீட்சை செய்வது. அது கொடுத்தார். அப்போ உட்காந்துருக்கும்போது என்ன பண்ணாங்க, டக்குன்னு ஒரு உளுந்த வடை வச்சுருந்தேன், 10 சூடாக தான் இருந்தது. என்ன பண்ணார்னா, எடுத்து டக்கு டக்குன்னு கொடுக்குறாரு. கரெக்டாக 10 வடை 10 பேருக்கு கொடுத்தாச்சு. ஒரு சிரிப்பு வேறு சிரிச்சுக்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன கேட்டாலும் பதில் வந்து பாட்டில் தான் சொல்கிறாரு. நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் சரி, இந்த பாட்டுக்கு எப்படி அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் கூட இருக்கிறவர் ரொம்ப காலமாக இருக்கார். அவரும் என்கிட்ட ரொம்ப நிறைய விஷயங்கள் சொன்னார். குறிப்பாக மருத்துவ சம்பந்தமான உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாகிறதா நாங்கள் நிறைய கேள்விப்பட்டோம். ஒரு ஐஸ்வர்யமான சித்தருங்கிறத என்னால் உணர முடிஞ்சதை தான் நான் மக்களுக்கு பதிவு செய்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை சூட்சமமாக சொல்லுவாங்க. எனக்கு சில விஷயங்கள் சொன்னார். அவர் அமர்ந்திருந்த இடம், அவர் இருக்கக்கூடிய இடம், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த எதிர்பார்ப்பு குறையும். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் வாழ்க்கையில் நடக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகள் சரியாக நடக்கும். இவரை நான் சந்தித்தது என் வாழ்வின் அதிர்ஷ்டம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான மனிதரை அவர் சித்தர் வடிவில் இருக்கக்கூடியவரை பார்க்க முடிஞ்சது. அது வந்து ஒரு பெரிய என்னுடைய வரம். நானும் சில பேரை கூட்டிகிட்டு போயிருந்தேன். சில பேரை கூட்டிகிட்டு போகும்போது பேசவே இல்லை. சில பேருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னு. அவர்கிட்ட அவர் பேசவே இல்லை. அதாவது அந்த கருத்துக்களை அவர் திருப்பி பதில் சொல்லவே இல்லை. ஆனால் என் கூட ரொம்ப என்ன சொல்கிறதுனா, நம்ம பெற்ற தந்தை தாயோட எப்படி வம்பிழுப்போமோ அந்த மாதிரி அழகாக வம்பிழுத்துட்டு இருந்தார். போய் 3 தடவை பார்த்தேன் அவரை மொத்தம். 4வது தடவை போகும்போது காசு கொடு அப்படின்னாரு. டக்குன்னு பாருங்கள், இந்த ஜிபே வந்ததுனால நிறைய நம்மகிட்ட பணம் இருக்கிறது இல்லை. அன்றைக்கி பார்த்து 100 ரூபா இருந்து எடுத்து கொடுத்தேன், கொண்டா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டாரு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னார், சாமி உங்கள்கிட்ட காசு கேட்டால் உனக்கு நல்லது அப்படின்னாரு. siththargal வரிசையில் விபூதி சித்தரை பார்ப்பதில் மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா எப்பயாவது, எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா நீங்கள் பார்க்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் நினச்சா பார்க்கலாம். உங்களுக்கு எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா இந்த விபூதி சித்தரின் மகிமை கிடைத்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வாழ்த்துக்கள், வணக்கம். அதுலேயும் அவருக்கு இது பிடிக்கும் அது பிடிக்காதுன்னு எங்களால் சொல்ல முடியல. உங்களுக்கு அன்னைக்கு போகும்போது என்ன பார்க்க முடியுமோ போய் பார்த்துட்டு வாங்க. இவர் பெரும்பாலும் ஓரிடத்தில் இருப்பதில்லை, பெரும்பாலும் சங்கம்பாளையத்தில் இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் யாருக்காவது விருப்பம் இருந்தது, நான் siththargalஐ ரொம்ப பார்ப்பேன், நேசிப்பேன், போவேன், பார்ப்பேன் அப்படின்னு ஆசை இருந்தால் அவர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் வணக்கம்.